நான் நிற்கக்கூடிய இடம் ஊட்டி கொடைக்கானல் எதுவுமே கிடையாதுங்க. நின்று பாருங்கங்க, இந்த இடத்துல மயங்கி விழுந்துருவீங்க. தென்காசி மாவட்டத்தில் மேக்கரை எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மலையோட இந்த நான் நிற்கக்கூடிய இடத்தோட இடங்க பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா அறுபது தென்னை மரம், ஒரு நூற்றம்பது மாமரம், சூப்பரான லொக்கேஷனில் ஃபால்ஸ் இருக்குது. நம்ம இடத்துல பங்களா, ஒரு பெரிய பங்களா இருக்குது. ஒரு ரெசார்ட்லாம் போட்டால் தூள் கலப்போம். அருமையான லொக்கேஷன். அகஸ்தியர் கோயில் பாருங்கள், சூம் பண்ணி பார்த்தா துண்டா தெரியும். இங்கேருந்து போனால் கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் தான். நல்லா ஹில் வியூ பாயிண்ட் அவ்வளோ பக்கமும். இங்கேருந்து அங்கே வர நம்ம இடம் தான் பங்களா வர. வாங்க இடத்த ஃபுல்லும் சுற்றி காமிக்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மேக்கரை அம்யூஸ்மெண்ட் பார்க்கும் பக்கத்தில் இருக்குங்க. த்ரில்லிங்கான கேமு எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தா அடவி நயினார் டேமு. சூப்பரான லொக்கேஷனில் உங்களை கொண்டாந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு. இந்த இடம் யாருக்கு தான் அமையுதுன்னு தெரியல, அப்படிப்பட்ட இடம். தென்னை மரம் மரம் பாருங்க, நமக்கு கீழே தான் இருக்குது. அந்த மாதிரியான லொக்கேஷன், கீழே மேலே அந்த மாதிரி எல்லா இடமும் இருக்குது. வாங்க அப்படி ஜாலியாக போகலாம். ஃபுல் வியூவும் பாருங்கள். இந்த ஃபால்ஸ் பாருங்கள், ஃபால்ஸ்லாம் அழகாக நீங்கள் குளிக்கலாங்க. அப்படி இயற்கையான ஃபால்ஸு ஜம்முன்னு ஓடுது. ஹில் வியூ பாயிண்ட்டு செமையாக இருக்குது. காட்டுமாப்படா ஜம்முன்னு இருக்காங்க. வந்தால் குளிக்க வைக்க சூப்பராக இருக்கும். ப்ரைவேட் ஃபால்ஸு, அருவி, இயற்கையான அருவி நம்ம இடத்துக்குள்ளே இருக்குது. வீடு இங்கோடி இருக்குது, எல்லாமே சேர்ந்து இங்கேருந்து மலை வர நம்ம இடம் தான் செட்டாக இருக்குது. ஆறு ஏக்கர் இடமும் வந்து பாருங்கள், ஜம்முன்னு பிடிக்கும் உங்களுக்கு. டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி கண்டுபிடிச்சி தந்திருக்கேன். இடங்கள்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே குளிச்சிடலாம். குளிச்சுட்டு தான் வீடியோவே எடுத்தேன், அதனால மறுபடியும் மறுபடியும் குளிக்க முடியாது. நல்ல தரமான ஸ்பாட்ல கொண்டாந்துட்டு இருக்கேங்க. ஆறு ஏக்கர் இடம் தான். ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம். மேக்கரை பாருங்க, வீடு எல்லாத்தையும் காட்டுதேன். மாமரம் பார்த்தீங்கன்னா கோட்டுக்கோணமுக்கு ஆமாங்க, ஏதோ சொல்லுவாங்க. பங்களா பார்த்தீங்களாங்க, பின்னாடி பாருங்க எவ்வளோ டூரிஸ்ட் வராங்க, குளிக்காங்க, எல்லாம் உங்களுக்கே தெரியும். ஒரு ரெசார்ட் மாதிரி எடுத்து பண்ணி அந்த மேலே ஒரு ஸ்விம்மிங் பூல்லாம் போட்டிங்கன்னா அங்கேருந்து வியூ, இந்த நம்ம நிறைய ஐலாண்டுலலாம் பார்க்க தெரியுமா, வெளியே இருந்து வந்தோன்னாடி மழை தெரியும், அந்த ஃபால்ஸ் ஓடும், அந்த மாதிரியான லொக்கேஷன் இது. நான் கொண்டாந்துட்டு இருக்க லொக்கேஷன் தரமான ஸ்பாட்டு. வந்து பாருங்க, வந்து பார்த்துட்டு குளிச்சுட்டா போங்க. அந்த மாதிரியான லொக்கேஷன். கோட்டுக்கோணம் மாங்காங்க, இந்த ரகம் பேர் மாங்காய் ரகம். இது வந்து ரொம்ப விலை கூடின மாங்காய் ரகத்திலே நல்லா விலை கூடின எக்ஸ்போர்ட் பண்ணுது, சீக்கிரம் கெட்டு போகாது இந்த மாங்காய் வந்து. அந்த மாதிரியான ரகம் மட்டும் நூறு மாங்காய் இருக்குது. நூற்றம்பது மாங்காயில் நூறு மாங்காய் கோட்டுக்கோணம் மாங்கான்னு சொல்லுவாங்க ரகம் பேர். சுற்றி பாருங்கள், ஃபுல்லுமே பச்சை பசேன்னு க்ரீனஸாக நல்லா ஒரு அமைதியான சுற்றுச்சூழல் சூழ்ந்த இடம். அதேமாரி ஃபேமிலியாகவும் பயப்பட வேண்டாங்க, யாருனாலும் வரலாம். ஆட்டோவே வந்துருக்கு பாருங்கள். நீங்கள் ஜீப்பில் தான் வரணும்னு அவசியம் இல்லை. கார் நீங்கள் ஓன் யூஸ் எந்த கார் வச்சுருக்கீங்களோ அந்த காரே வந்துடும். அந்த மாதிரியான லொக்கேஷன். நல்லா மரங்கள் ஃபுல்லும் தென்னை மரம் மாமரம்னு அப்படி ஒரு தோப்பாகவே இருக்குது. நல்லா சூப்பரான இடங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். வாங்க, கண்டிப்பாக முடிச்சு விடுதேன் நல்ல ரேட்டுக்கு. சூப்பரான லொக்கேஷன், மேக்கரை தென்காசி.
அதேமாரி ஃபேமிலியாகவும் பயப்பட வேண்டாங்க, யாருனாலும் வரலாம். ஆட்டோவே வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஜீப்பில் தான் வரணும்னு அவசியம் இல்லை. கார் நீங்கள் ஓன் யூஸ் எந்த கார் வச்சுருக்கீங்களோ அந்த காரே வந்துடும். அந்த மாதிரியான லொக்கேஷன், நல்லா மரங்கள் ஃபுல்லும் தென்னை மரம் மாமரம்னு அப்படி ஒரு தோப்பாகவே இருக்குது. நல்லா சூப்பரான இடங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். வாங்க, கண்டிப்பாக முடிச்சு விடுதேன் நல்ல ரேட்டுக்கு. சூப்பரான லொக்கேஷன், மேக்கரை தென்காசி. இது பார்த்தீங்கன்னா இடம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா திருவாரூர் ஆதீனம் மடத்து இடம்னு சொல்லுவாங்க. அங்கே அங்கே ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீ வாங்க, டேரெக்டாக ஓனர் தான் பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு விடுதோம்.